Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் கட்சியில இருந்த ஒரு முக்கிய புள்ளி ஒருவர் தற்போது அதிமுக கட்சியில போய் இணைந்திருக்காரு. இது வந்து தினகரன் கட்சியினருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி நாம இப்ப பார்ப்போம். அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மாவோட மறைவுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு அணியாகவும் TTV Dinakaran தலைமையில் ஒரு அணியாகவும் வந்து பிரிந்தாங்க. இதுல தினகரனுக்கு சப்போர்ட் பண்ண 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாத்தீங்க அப்படின்னா தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதே போல அதிமுகவிலிருந்து தினகரன் கட்சிக்கு சப்போர்ட் பண்ண ஒரு முக்கியமான புள்ளி ஒருவர் தான் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் கிணத்துக்கடவு தாமோதரன். இவர் வந்து கோவை மாவட்டத்தில் இருக்கிற முக்கிய சட்டமன்ற தொகுதியான கிணத்துக்கடவுக்கு இவர் தான் வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இவர் வந்து 2001, 2006 மற்றும் 2011 ஆகிய சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் ஜெயிச்சு அந்த தொகுதிக்கு எம்எல்ஏவும் அதிமுகவுக்கு ஒரு அமைச்சராகவும் இருந்து வந்தார். தற்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அமமுகவில் இருந்து அதிமுகவுக்கு மாறி இருக்கிறாரு. இது வந்து தினகரன் அணிக்கு ஒரு பெரிய பின்னடைவா ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கிற சமயத்துல தினகரனுக்கு இது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது பெரிய தலைவலி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.